வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி வெறியை சங்கரித்த,
சாதி வெறியை சங்கரித்த,
சாதி வெறியை சங்கரித்த,
சாதி வெறியை சங்கரித்த
சனாதன எதிர்ப்புகளை,
சனாதன எதிர்ப்புகளை,
சனாதன எதிர்ப்புகளை, தீவிரப்படுத்திய எங்கள் போராளி,
சனாதன எதிர்ப்புகளை தீவிரப்படுத்திய எங்கள் போராளி
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோல் உரிப்போம், தோல் உரிப்போம்,
தோல் உரிப்போம், தோல் உரிப்போம்,
சனாதனத்தை தோல் உரிப்போம்,
சனாதனத்தை தோல் உரிப்போம்.
மாய்த்திடுவோம், மாய்த்திடுவோம்,
மாய்த்திடுவோம், மாய்த்திடுவோம்,
மாய்த்திடுவோம், மாய்த்திடுவோம்,
மாய்த்திடுவோம், மாய்த்திடுவோம்.
மத வெறியை மாய்த்திடுவோம்,
மத வெறியை மாய்த்திடுவோம், மத வெறியை மாய்த்திடுவோம்.
மத வெறியை மாய்த்திடுவோம், வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம்,
வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம்.
பௌத்தத்தை வளர்த்திடுவோம்,
பௌத்தத்தை வளர்த்திடுவோம், பௌத்தத்தை வளர்த்திடுவோம்.
பௌத்தத்தை வளர்த்திடுவோம், மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த,
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த,
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த,
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
அம்பேத்கர் மக்கள் படையின்,
அம்பேத்கர் மக்கள் படை,
அம்பேத்கர் மக்கள் படையின்,
அம்பேத்கர் மக்கள் படை
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த,
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த,
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த
மண்ணுக்காக இன்னுயிர் நீத்த
போராளிகளுக்கு வீர வணக்கம். ஜெய் பீம். நம்ம எல்லாம் மனிதர்களாக தலை நிமிர வைத்த மகத்தான தலைவர், உலக மாமேதை, இந்திய புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு இந்திய முழுவதும் உலகம் முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளிலே ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக இந்த அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டு காலமாகியும் இன்றைக்கும் வன்கொடுமைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. பஞ்சமி நிலத்தை திருடுவது தொடர்ந்து இருந்து இருந்து கொண்டு வருகிறது. இது போன்ற செயல்களெல்லாம் பட்டியலின மக்களுக்கு இன்று வரை ஒரு விடுதலையே இல்லை. ஆனால் அரசு இன்றைக்கு சமத்துவ நாளாக அறிவித்திருக்கிறது. வெறும் பெயரளவில் சமத்துவ நாளாக அறிவிப்பது மட்டுமில்லாமல் உண்மையான சமத்துவ நாளாக இருக்க வேண்டுமென்றால் அரசு முனைப்புடன் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்த வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஆய்வு செய்கின்ற முதல்வர் அவர்கள் ஒழுங்காக ஆய்வு செய்து வழக்கு பதிவுபட்ட வழக்குகளில் எத்தனை வழக்குக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்பதை முதலில் பார்க்க வேண்டும். காலங்காலமாக போன அரசை விட இந்த அரசு பரவாயில்லை, போன அரசை விட இந்த அரசு பரவாயில்லை, அந்த அரசை விட இந்த அரசு பரவாயில்லை என்று சப்பக்கட்டை கட்டுவதெல்லாம் ஒரு சரியான தீர்வு அல்ல. என்றைக்கு எப்படி சமத்துவ நாளாக அறிவித்திருக்கின்றீர்களோ அதேபோல் சமத்துவ நாளாக இருக்கிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் எந்தவித பிரச்சனை ஓவராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வன்கொடுமை, சாதிய வேங்க வயல் ரெண்டு வருஷம் ஆகியும் இன்னும் தீர்ப்பு வரல. இந்த மாதிரி எங்கெல்லாம் த வன்கொடுமை நடக்குதோ அங்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களையே வழக்குகளை சிக்க வைக்கிறது தான் அரசு தொடர்ந்து செய்து இருக்குது. இந்த நாளில் உறுதியேற்போம். மீண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் சமத்துவத்தை நிலைநாட்ட வன்கொடுமைகளை எதிர்த்தும் சாதிய ஆதிக்கங்களை எடுத்தும் தொடர்ச்சியாக போராடுவோம் போராடுவோம் என்பது இந்த நாளில் உறுதியேற்போம். ஜெய்பீம்.